ரெண்டு பேருமே டாக்டர்ஸ், அதுவும் தெரபிஸ்டா இருக்கும்போது அஹ் எல்லாத்துக்குமே ஒரு அஹ் தோணும், எப்படி குடும்பமா ஒரே தொழிலை பண்றீங்க?
அது ஆக்சுவலி ப்ரொஃபஷனலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஈச் அண்ட் அதர் ஹெல்ப் பண்ணிக்குவோம்.
கோவிட்னால எங்களுக்கு எல்லாமே போயிருச்சு அப்படின்னு அந்த பீரியட் வந்து எங்களுக்கு எல்லாமே லாஸ் ஆயிடுச்சு. நான் சொல்லுவேன், கோவிட் எனக்கு சக்ஸஸ் தான் கொடுத்துச்சு.
அந்த டைம்ல அதிகமா இந்த ரீசன்னாலதான் எனக்கு பேஷண்ட்ஸ் அதிகமா வந்தாங்க கோவிட் டைம்ல, என்ன ரீசன் சார்?
நம்ம wisdom tooth pain, அந்த பெயின் வந்து தாங்கவே முடியாத வலி. So root canal was very common at that time. நம்மளோட பெயினை ஈஸியாக ரிலீவ் பண்ணி விட்டுடும்.
இன்விசலைன் அப்படின்றது இந்த இன்விசிபிள் பிரேசஸ்.
உங்களுக்கு இங்கே ஆங்கிள்லேருந்து இயர்ஸ்லேருந்து it goes for the whole portion of one side of the face where the nerve travels.
F T Health viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். ஸோ ஒரு மனுஷனுக்கு பல்லு எவ்வளவு முக்கியம், பல்லு இல்லைன்னா சொல்லே இல்லைன்னு சொல்லி பழமொழி சொல்லுவாங்க. ஒரு பல்லோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னங்கிறது நம்ம டாக்டர்கிட்ட கேட்டுருந்தா இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா டாக்டர் நாகராஜ் சாரும் வணக்கம் சார், டாக்டர் நிவேதா மேம் தான் இருக்காங்க. ஸோ வணக்கம். உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்கலாம்னா, ஸோ ரெண்டு பேருமே டாக்டர்ஸ், அதுவும் தெரபிஸ்டா இருக்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு தோணும், எப்படி குடும்பமா ஒரே தொழிலை பண்றீங்க?
அது ஆக்சுவலி ப்ரொஃபஷனலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஈச் அண்ட் அதர் ஹெல்ப் பண்ணிக்குவோம். இப்போ நான் இல்லைனாலும் சார் மேனேஜ் பண்ணிக்குவார், சார் இல்லைனாலும் நாங்கள் மேனேஜ் பண்ணிக்குவேன். ஸோ அப்படி இருக்கும்போது ப்ரொஃபஷ்னலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு அட்வான்டேஜ், பர்சனல் லைஃப்க்கு டிஸ்அட்வான்டேஜ் தான். ரெண்டு பேருமே ஒரே ப்ரொஃபஷனில் இருக்கிறதுனால குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எங்கள் ரெண்டு பேருக்குள்ள டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது குறைய தான் செய்யுது. But it's almost ten years we travel together, so it's going well. இனிமேல் நல்லா தான் போகும்.
ஓகே சார், எப்ப ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சீங்க நம்ம ஹாஸ்பிட்டலை? எப்ப இருந்து மூவ் ஆயிட்டு இருக்கு?
டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஆரம்பித்தோம், டியூரிங் பீக் கோவிட் பீரியடுன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே
ஸோ அந்த டயத்தில் தான் I moved here to India after an abroad experience. So அந்த டயத்தில் நான் கோவிட் டயத்தில் ஆரம்பிக்கும் போது அந்த லாக்டவுன் நிறைய ஒரு டிஸ்அட்வான்டேஜ் ஃபார் the people எல்லாமே இருந்தது அப்போ. ஸோ என்ன ஆச்சு அப்படின்னா எல்லாமே ஷட் டவுன். ஸோ பீப்புளுக்கு வந்து எங்கே போகிறதுன்னு தெரியல. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, பார்க்க முடியாத சூழ்நிலை. நிறைய பேர் வந்து ஃபோன் கன்சல்டேஷன்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் அப்போ வந்து ஒரு ரிஸ்க் எடுத்தோம். சரி பார்க்கலாம், பேஷண்ட்டை நிறைய பேர் கூப்பிடுறாங்க, பார்க்கலாம், தைரியமாக பண்ணுவோம், என்ன வந்துட போகுது, மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த ஒரு வைரஸ் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்க ஆரம்பித்தோம். அப்போ அந்த பீக் கோவிட் பீரியட் லாக்டவுன்லேயும் நாங்கள் பார்த்தோம். அதாவது ஷட் டவுன் பண்ணுங்கன்னு வந்து கவர்மெண்ட் சொல்லலை, ஏன்னா அது வந்து வாயின்றப்ப டேரெக்டாக எங்களுக்கு வந்துரும்னு கவர்மெண்ட் சொல்லலை, நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ அதுதான் எங்களுக்கு ஒரு கிரேட் சக்ஸஸ் கொடுத்தது வந்து அந்த டயத்தில் அவங்க பார்த்தாங்க.
ஓகே
ஸோ அந்த ஒரு இஷ்யூ விஷயத்துக்காக தான் வந்து என் ஒய்ஃப்க்கு வந்து பப்ளிக் சர்வீஸ் அவார்டு அந்த சேவ் ரத்னான்றது அப்போ கொடுத்தாங்க.
ஓகே
ஸோ அந்த பீக் கோவிட் பீரியட்லையும் நீங்கள் பார்த்தீங்க, ஒரு நாங்கள் எங்கள் குழந்தைங்க இப்போ சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி நாங்கள் வந்து பார்த்தோம். We used to disinfect everything. ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கு பார்த்தோம், எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணுறது, டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணுறது, எங்களை நாங்கள் டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணிக்கிறது. ஸோ வாஷ் பண்ணிட்டு தான் வீட்டுக்குள்ளே போகிறது, வாஷ் பண்ணிட்டு தான் உள்ளே வர்றது, இங்கேருந்து வீட்டுக்கு போகும்போதே வாஷ் பண்ணிட்டு தான் போகிறது. ஸோ அந்த மாதிரி we maintain the criteria. So that made a success. நான் சொல்லுவேன், நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, கோவிட்னால எங்களுக்கு எல்லாமே போயிருச்சு அப்படின்னு. அந்த பீரியட் வந்து எங்களுக்கு எல்லாமே லாஸ் ஆயிடுச்சு. நான் சொல்லுவேன், கோவிட் எனக்கு சக்ஸஸ் தான் கொடுத்துச்சு, எனக்கு லாஸ் ஆகல. I'm running successful.
இப்ப நீங்க கோவிட் டைம் தான் அந்த பீக்கான ஒரு இதுல வந்து பண்ணீங்க, நாங்க நாங்க எல்லாருமே சொல்லியும் நாங்க இந்த விஷயம் பண்ணோம்னு சொன்னீங்க. ஸோ அதுக்கு மேம் அவார்ட்லாம் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த இதுல வந்து நிறைய பேஷன்ஸ் வந்திருக்கும், ஏதோ லிமிடெட் பீரியடா தான் இருந்திருக்கும். ஸோ ஏதோ ஒருத்தவங்க அப்படிதான் வந்திருப்பாங்க. அந்த டைம்ல அதிகமா இந்த ரீசன்னாலதான் எனக்கு பேஷன்ஸ் அதிகமா வந்தாங்க கோவிட் டைம்ல, எந்த ரீசன் சார்?
அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பயம் ரொம்பவே ஜாஸ்தியாக இருந்தது.
Okay
normal சுச்சுவேஷனை விட இதில் வந்து பயம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு அவங்களுக்கு வந்துட்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேஷண்ட்ஸ் வந்தாங்க. சார் சொன்ன மாதிரி ப்ரோட்டோகால்ஸ் நாங்கள் நிறைய ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்குது. நார்மல் சுச்சுவேஷனை விட அப்போ வரும்போது அவங்களுக்கு நாங்கள் கோவிட் சர்டிஃபிகேட் கேட்குறதா இருக்கட்டும், லைக் அவங்க டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணிட்டு நாங்கள் பேஷண்ட்டை பார்க்கறதுக்குள்ளேயே அத்தனை ப்ரோட்டோகால்ஸ் மீறி தான் நாங்கள் பார்க்க ஆரம்பிப்போம். So when going for treatment side அப்போவும் நாங்கள் நிறைய ப்ரோட்டோகால்ஸ் செக் பண்ண வேண்டியது வந்தது ஹாஸ்பிட்டல் சைடில். ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக நாங்கள் பார்த்தது வந்து பேஷண்ட்ஸ் வலி. அது இல்லாமல் அந்த நேரத்தில் வந்துட்டு யாரும் ஏஸ்தட்டிக்ஸ்க்காக ஸ்மைல் டிசைனிங்கெல்லாம் அப்போ வரலை. அப்போ வந்தது எல்லாருமே வந்து ஒரு முடியாத சுச்சுவேஷன், வலியோ, அதே மாதிரி நம்ம wisdom tooth pain, அந்த பெயின் வந்து தாங்கவே முடியாத வலி, இருக்கிறதுலேயே மோசமான வலி பார்த்தீங்கன்னா அதுதான். ஸோ அந்த பெயின், இந்த ரெண்டு ட்ரீட்மெண்ட்ஸ் தான் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக போச்சு. ரெ ஸோ இந்த பெயின் வரவங்களுக்கு வந்து we do either root canal or extraction. So root canal வந்து இப்போ ரொம்ப காமன், நீங்கள் நிறைய ஃப்ரீக்வெண்ட்டாக கேள்விப்பட்டிருப்பீங்க ரூட் கேனல் ட்ரீட்மெண்ட். அது எப்போனா பேஷண்ட்ஸோட அலட்சியத்தினால ஸ்டார்டிங்லேயே அந்த சொத்தை வந்துட்டு மூணு லேயர் தாண்டி பல்லோட நர்வ் போர்ஷன் அஃபெக்ட் பண்ணும்போது தான் it goes for root canal. அது வரைக்கும் அந்த ரெண்டு லேயர் இருக்கும்போது சென்சிட்டிவிட்டி அந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் போது அந்த டைமில் பேஷண்ட்ஸ் அலட்சியமாக விட்டுறது, சென்சிட்டிவிட்டி தானே, நம்ம பேஸ்ட் சேஞ்ச் பண்ணுவோம். ஸோ அந்த டைமில் வந்து பேஷண்ட்ஸ்க்கு வந்துட்டு வலி வந்து நர்வ் அட்டாக் பண்ணும்போது மட்டும் தான் பேஷண்ட்ஸ்க்கு வலி தெரியும், சிம்டம்ஸ் வரும். அப்போ தான் அவங்க வந்து ஆஹா பல்வலி வந்துருச்சுன்னு வருவாங்க. அப்போது வந்து they can not go for any other treatment. Only thing ஒன்று எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும், இல்லைனா ரூட் கெனால். ஸோ இப்போ எக்ஸ்ட்ராக்ஷன் ரொம்ப மினிமலைஸ் பண்ணிட்டோம். நாங்களும் எங்கள் கிளினிக்கில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ராக்ஷன் அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ அவாய்ட் பண்ணுறோம். பேஷண்ட்ஸ்க்கும் அந்த அவேர்னஸ் வந்துருச்சு நிறையாவே. So root canal was very common at that time. So எல்லா ப்ரோட்டோகால்ஸ் படி நாங்கள் ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணோம். And that is one of the best treatment in டென்டிஸ்ட்ரின்னு நான் சொல்லுவேன். நம்மளோட பெயினை ஈஸியாக ரிலீவ் பண்ணி விட்டுடும். ரெண்டாவது இம்பேக்ஷன். அந்த டீத் இம்பேக்ட் ஆகும்போது பயங்கரமான வலி, அதாவது அந்த வலி வந்து ரேடியேட் ஆகும் நம்மளுக்கு. அந்த நர்வ்ல வந்து பல் இருக்கும் போது நம்மளுக்கு இங்கே ஆங்கிள்லேருந்து இயர்ஸ்லேருந்து it goes for the whole portion of one side of the face where the nerve travels. So அப்படி இருக்கும் போது உங்களுக்கு அந்த பேஷண்ட்டால் வந்துட்டு வெறும் பல்லு வலி மட்டும் இல்லை, அவங்க ஃபுல் தலை வரைக்கும் வலிக்கிற மாதிரி இருக்கும், அவங்களால தாங்க முடியாது. ஸோ அந்த டைமில் இம்மீடியட்டான ரிலீஃப் எடுக்கணும் அப்படின்னா so sir does good impaction, நீட்டாக பண்ணிடுவார். ஸோ அந்த டைமில் sir was doing impaction, that's full of blood procedure தான் அது. பட் அவங்க ரொம்ப நீட்டாக எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் கம்ஃபர்டபுளாக பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால தான் எங்களோடது ஒரு ஹியூஜ் சக்ஸஸ் ஸ்டோரியாக மாறிச்சு அந்த டைமில். அண்ட் இன்னொரு ஒரு சக்ஸஸ் வந்து எங்கள் கிளினிக் வந்து we do free consultations on Thursday, every Thursday. அன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து till now we are following that. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஷண்ட்ஸோட சம்டைம்ஸ் வந்துட்டு காஸ்ட் இஷ்யூஸ் வரும்.
ஸோ நீங்க சொல்ற மாதிரி எனக்கும் ஞாபகம் வருது. ஆஹ் இப்ப இருக்கிறதுல இருந்து என்னன்னா, ஐயோ பல்லு வலிக்குதா, நம்ம ஏதாச்சும் பண்ணி நம்ம வீட்லயே ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா எல்லா டாக்டர்ஸ்க்கு போனா நான் பிரைஸ் எவ்வளவு இருக்கும், நம்ம காஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்காது, அதிகமா தான் கேட்பாங்க அப்படின்னு பயத்திலேயே நிறைய டாக்டர்ஸ்க்கு போறது இல்லை. ஒரு பல் டாக்டர் ஐயோ வேணாம்ப்பா, அவங்க போனாவே மினிமம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்பாங்க அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருக்காங்க. ஸோ நீங்க சொல்றீங்க ஃப்ரீயா கொடுங்க, எப்படி அது முடியுது?
மேம், இது வந்து எப்படின்னா ஒவ்வொரு பேஷண்ட்க்கு ஒவ்வொரு மாதிரியான ட்ரீட்மெண்ட் தேவைப்படும். இப்போ அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாருக்குமே வந்து ஒரே டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட் ஒரே மாதிரி அமௌண்ட் காஸ்ட் ஆகாது. சில பேர் நீங்கள் சொல்கிற மாதிரி காஸ்ட் வந்து அதிகமாக இருந்தாலும் தள்ளி தள்ளி போடுவாங்க ட்ரீட்மெண்ட்டை. ஸோ அவங்களுக்கு டிஃப்ரெண்ட் கிளினிக்ஸை டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர்ஸ் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து அந்த பேஷண்ட்ஸ்க்கு வெறும் ட்ரீட்மெண்ட் காஸ்ட்டை சொல்கிறதுக்காகவே ஒரு டே வச்சுருக்கோம். That is only for consultation மட்டும் நாங்கள் ஃப்ரீயாக பண்ணுறோம். It's not for the treatment. அதுவே வந்து சில பேர் போனால் நம்மளுக்கு செலவு செலவாயிடுது. இப்போ நாங்கள் பண்ணுற அந்த மொடாலிட்டினால, இது நாங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால பேஷண்ட்ஸ்க்கு வந்து என்ன விதத்தில் கம்ஃபர்டபுள் அட்வான்டேஜஸாக இருக்குது அப்படின்னா, அவங்க அந்த தேர்ஸ்டே வருவாங்க, ஸ்டெப் இன் ஆவாங்க, எங்ககிட்ட கன்சல்டேஷன் எடுத்துக்குவாங்க.
என்ன ட்ரீட்மெண்ட் காஸ்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்குவாங்க. அப்போது அவங்களுக்கு வந்துட்டு அந்த பிளான் பண்ணிக்க முடியும். Either it's for one month or two month கழிச்சு அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அவங்க அதை பிளான் பண்ணி அந்த ட்ரீட்மெண்ட்டோட காஸ்ட்டை வந்து அவங்க ஃபினான்ஷியலாக சஸ்டெயின் பண்ணிட்டு வந்து பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய நாங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் பேஷண்ட்ஸ்க்கு.
Okay
so இதனால வந்து நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. இது வந்து ஒரு எத்திக்கலாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சர்வீஸ் மொ மொடாலிட்டியில் எவ்ரி தேர்ஸ்டே காலையிலேருந்து நைட் வரைக்கும் எப்போ வந்தாலும் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஃப்ரீ consultation தான்.
okay சரி, ஓகே. ஸோ ரெண்டு பேர்த்துலேயும் ஒரு கொஸ்டின்ஸ் கேட்குறேன். ரெண்டு பேருமே ஒரே ஃபீல்டில் இருக்கிறீங்க. ஸோ இப்போ இப்போ சார் ஒரு விஷயம் பண்ணுவார், நீங்க ஒரு விஷயம் பண்ணுவீங்க. ஸோ ரெண்டு பேர்ல என்னென்ன விஷயங்கள் வந்து பல்லுக்கு ஒரு விஷயம் வந்து இதுல சார் வந்து ஸ்பெஷலா இருப்பாரு, நீங்க ஸ்பெஷலா இருப்பீங்க. ஸோ அப்படி ஏதாச்சும் தனித்தனி எதாவது இருக்கா?
அந்த விஷயத்துல வந்து நாங்கள் வந்து பிரிச்சுக்கிட்டோம் எங்களோட வேலைங்களை.
ஓகே
ஸோ நான் வந்து basically I'm an orthodontist, clip specialist, இல்லை பேசிக் டேர்ம்ஸ் சொன்னால் அந்த கிளிப் ஸ்பெஷலிஸ்ட்.
okay
அது போக வந்து இந்த சர்ஜரிஸ் பண்ணுறதுல நான் பண்ணுவேன். My my wife is a root canal specialist with implantologist. அந்த பல்லுக்கு இம்ப்ளான்ட் போடுறதா இருக்கட்டும், வேர் வைத்தியம் செய்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து என்னோட ஒய்ஃப் டிபார்ட்மெண்ட். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துல நான் என்றைக்குமே நான் தலையிட மாட்டேன்.
ஓகே
ஏன்னா தெரியாத விஷயத்த தெரியாதுன்னு சொல்றதுல ஒன்றும் பெரிய ஒரு தப்பு ஒன்றும் கிடையாதுன்னு என்னோட ஒரு பேசிக்கான அபிப்பிராயம். ஸோ அதனால வந்து என்னோட டிபார்ட்மெண்ட் இது, அவங்களோட டிபார்ட்மெண்ட் அது. ஸோ அதனால எங்களால் பிரிச்சுக்க முடியுது வேலையை.
ஓகே ஸோ இப்போ மேமோட இதில் வந்து ஸ்பெஷல் சொன்னீங்க, அதில் எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க? எந்த மாதிரி ஏஜ் பீப்புள்ஸ் வந்து உங்ககிட்ட அதிகமாக வராங்க?
நான் அட்டன் பண்ணுறது முக்கால்வாசி ஜீரியாட்ரிக்காக தான் மேம் இருக்கும். ஏன்னா வந்து root canal and then implant, இது ரெண்டு தான் என்னோட ஸ்கோப்.
ஓகே.
ஸோ அது பார்த்தீங்கன்னா இம்ப்ளான்ட் வந்து போடுறவங்க மோஸ்ட்லி வந்து அதாவது ஃபுல்லாக வந்து பல்லு கட்டணும், ஃபுல் மவுத் ரீஹாபிலிட்டேஷன் சொல்லுவாங்க.
இப்ப இருக்கிறதுல எல்லாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த ட்ரீட்மெண்ட் தான் எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த கிளிப்ஸ் போனா ஐயோ நம்ம பாக்குறவங்களுக்கு அசிங்கமா தெரியுமோ அப்படின்னு எல்லாரும் எடுக்கிற ட்ரீட்மெண்ட் அதான் தான் இருக்கு.
ஆமாம்,
ஸோ அது ஒரு ஸ்டைலாவே இப்ப மாறிடுச்சு. யாரை பார்த்தாலும் நான் வந்து இது பண்ணிடுறேன்ப்பா, ஏன்னா நான் எதுக்கு கிளிப்பு போடணும் அப்படின்னு மாறிட்டாங்க. ஸோ எந்த மாதிரி ஏஜ் பீப்புள்ஸ்னா எனக்கு தெரிஞ்சு காலேஜ் ஸ்டூடெண்ட்க்கும் அதிகமா வர மாதிரி இருக்கு.
இப்போ அந்த இம்ப்ளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் பல் இல்லையோ எல்லாருமே போடலாம் மேம்.
ஓகே.
இப்போ ஒரு பல்லு மிஸ்ஸிங் இல்லை என் பல்லு ரொம்ப சொத்தையாயிடுச்சு, அது காப்பாற்றவே முடியாது டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்றவங்க இம்ப்ளான்ட் போட்டுக்கலாம். அது எந்த ஏஜ் குரூப்பாக வேணால் இருக்கலாம். அதே சமயம் ஒருத்தங்க ஃபுல்லாக இப்போ முன்னாடி பல்லெல்லாம் டென்ச்சர்ஸ் பார்த்துருப்பீங்க, பல் செட்டு போட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ பல் செட்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. வயசானவங்க எல்லாருமே வந்து ஃபிக்ஸடாக வேணுன்ற ஆப்ஷன்ஸ் போயிட்டாங்க. அப்படி இருக்கும் போது இம்ப்ளான்ட் தான் எல்லாருக்குமே வந்து ஒரு பல்லை வந்து திருப்பி ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்கறது, பல் இல்லாத இடத்துல எப்படி பல்லு கட்டணும் அப்படின்ற ஆப்ஷன் போயிட்டாங்க அப்படின்றப்போ இம்ப்ளான்ட் தான் அதோட ஒரே ஒரே ஆப்ஷனாக இப்போ இருக்கு.
இம்ப்ளான்ட் பண்றவங்களுக்கு ஏதாச்சும் வருமா? இப்போ இம்ப்ளான்ட் பண்றவங்க போறது நம்ம நிறைய பெயின். அதுக்கு ஒரு நம்ம எடுத்துட்டு இருக்கும் போது எப்படி நம்ம செட்டு பல் வச்சா கூட அது கழட்டி எல்லாம் மாட்டிடலாம். இந்த இம்ப்ளான்ட் பண்ணும்போது நம்ம ஒரு ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணி அது மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது பெயின் இருக்கும் அதுல?
நீங்கள் கேட்குறது ஒரு நல்ல கொஷின். எல்லா பேஷண்ட்ஸும் பயப்படுற இந்த ஒரே பாயிண்ட் வந்து அந்த பெயின், நீங்கள் ஸ்க்ரூ பண்ணுறீங்களா வாய்க்குள்ள அப்படின்றப்போ அந்த ஒரு பெயின் கான்ஷியஸில் தான் இது பண்ணாமல் இருக்காங்க.
ஆமா.
பட் ஃப்ராங்காக சொல்லணும்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு treatment ma'am. Actually as your cost increases your treatment comfort level will also increase. So அப்படி இருக்கும்போது இம்ப்ளான்ட் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
okay.
அதாவது நம் நாங்கள் போட்டு போகிற பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் திருப்பி ஈவினிங் ஃபீட்பேக் கேட்கும் போது பாத் பார்த்தீங்கன்னா they will be very painless. போட்டிருக்கீங்களா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். அது ஏன் அந்த கம்ஃபர்ட் லெவல் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி அது ஒரு ட்ரீட்மெண்ட் பிளானிங் இருக்குது. ஸோ அந்த நம்ம பேஷண்ட்ஸ் இருக்கிற எக்ஸ்ரேலேருந்து ட்ரீட்மெண்ட்டை பிளான் பண்ணுறதுலேருந்து ரொம்ப மினிமலாக ட்ரில்ஸ் யூஸ் பண்ணி அந்த இம்ப்ளான்ட்டை போடும் போது பேஷண்ட்ஸ் சீக்கிரமாக அவங்களோட டெய்லி வேலைக்கு வந்து போக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களோட நார்மல் லைஃப்க்கு திரும்பிடுவாங்க ரொம்ப சீக்கிரமாக. இப்போ மார்னிங் பண்ணுறோமா எல்லாருமே அதுதான் எதிர்பார்க்குறாங்க. They don't want to take rest, one day leave அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஆமா.
மார்னிங் வராங்க, பண்ணுறாங்க, அப்படியே அவங்க வேலைக்கு போவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கம்ஃபர்டபுளான ஒரு ட்ரீட்மெண்ட் தான் அது.
ஓகே.
அண்ட் நாங்கள் அதுக்காக சில ப்ரோட்டோகால்ஸ் பண்ணிடுறோம். ஏன்னா இந்த ஃபாஸ்ட் லைஃப்க்கு ஏற்ற மாதிரி நாங்களும் எங்களோட ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டிஸ் சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்போ பேஷண்ட் வராங்கன்னா நான் இப்போ இம்ப்ளான்ட் போடுறேன்னா அவங்க அந்த டே ஃபுல்லாக கம்ஃபர்டபுளாக இருக்கணும், அந்த பெயின் ஸ்டார்டிங் கூட அவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுனால we give certain kind of medicines or injections where they feel comfortable at that particular day. So next டேலேருந்து அவங்க அந்த ட்ரீட்மெண்ட்க்கு வந்து அவங்க செட் ஆகிடுவாங்க.
ஓகே.
த்ரீ மந்த்ஸ் வந்து வெயிட்டிங் பீரியட் இருக்கும் எல்லா இம்ப்ளான்ஸ்க்குமே. அந்த த்ரீ மந்த்ஸில் வந்து அந்த போன் ஃபார்மேஷன் எல்லாமே நடந்து அதுக்கப்புறம் பேஷண்ட்ஸ் வந்து எப்படி பல்லு கட்டுறதுன்னு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி அவங்க கிட்ட அவங்களுக்கு எந்த மாதிரி வேணும், எந்த டைப் ஆஃப் மெட்டீரியல் வேணும், அவங்களோட இஷ்டப்படி அது நாங்கள் பண்ணிடுவோம்.
ஓகே. ஸோ நீங்க அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் சொன்னீங்க, இன்விசிபிள்னு சொல்லி ஒரு விஷயம். ஸோ அது வந்து இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு?
ஸோ இன்விசிலைன் அப்படின்றது இந்த இன்விசிபிள் பிரேசஸ்.
ஓகே.
பிரேசஸ்ன்றது பல் சீரமைப்பு. பல்லு இல்லாதவங்களுக்கு இம்ப்ளான்ட். பல்லு ஒரு பல்லு இல்லை, எனக்கு விழுந்துருச்சு அப்படின்றது இம்ப்ளான்ட். எனக்கு பல் முன்னு பின்னுமா இருக்கு, எனக்கு சரி பண்ணணும், கொஞ்சம் எத்திக்கிட்டு இருக்கு, அந்த மாதிரி வரவங்களுக்கு வந்து இன்விசிபிள் பிரேசஸ். பிரேசஸ்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு மெட்டல் அப்படின்றது வந்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த மெட்டல் வந்து அந்த மெட்டலை வந்து வெளிப்பக்கமாக போடாமல் உள்பக்கமாக போட்டோம். அதாவது லேபியலாக போடாமல் லிங்குலா வாய்க்குள்ள. ஸோ அதுவும் டிஸ்டர்பன்ஸ் கொடுத்ததுனால நாக்கில் போய் பட்டு புண்ணாகுதுன்னு சொல்லி அப்புறம் வந்து வெளியில வர மெட்டலை வந்து ஒயிட்டாக மாற்றினாங்க. ஸோ செராமிக் பிரேசஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றினாங்க. அதுக்கப்புறம் இது இந்த இந்த பிரேசஸ்லாம் போடுறதுனால என்ன ஆகுதுன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அதில் ஈட்டிங் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. நம்மளால பிடிச்ச விஷயத்த சாப்பிட முடியாது, அங்கங்கே உரசும், புண்ணு வரும் அதெல்லாம். ஸோ ஒரு மாடலாக இருக்கட்டும், ஒரு சினி ஆக்ட்ரஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு பப்ளிக் ஸ்பீக்கர் பொலிட்டீஷியனாக இருக்கட்டும், அவங்களால பேசும்போது அது பல்லு வெளியில் தெரியும், கேமராவில் ஃபேஸ் பண்ண முடியாது.
யா.
ஸோ இந்த க்ரைட்டீரியெலாம் யோசிச்சு தான் அடுத்த ஒரு டிஜிட்டல் டெக்னாலஜி வந்தது தான் இன்விசிபிள் பிரேசஸ். ஸோ க கல் ஸோ அதை நம்ம வந்து கழட்டி கழட்டி மாட்டிக்கலாம்.
ஸோ அது ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா இந்த? ஓகே
நமக்கு எப்போ தேவையோ போட்டுக்கலாம், எப்போ தேவையோ நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ இது வந்து எப்படின்னா பேஷண்ட்டோட அளவு பற்றி, அதாவது பேஷண்ட்டோட அளவை நாங்கள் டிஜிட்டலாக எடுத்துட்டு, எல்லாமே டிஜிட்டலைஸ் டிஜிட்டலாக எடுத்துட்டு இதை வந்து நாங்கள் கம்ப்யூட்டரில் அப்லோட் பண்ணி அப்புறம் அவங்ககிட்ட எப்படி இருக்குது, எப்படி மாறப்போகுதுன்றதை காமிச்சிருவோம் முன்னாடி. அது டிஜிட்டலாக எல்லாமே காமிச்சிருவோம். அவங்க அப்ரூவல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இது வந்து ப்ராசஸ்க்கே போகும்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவங்கவங்களோட பல்லுக்கு ஏத்த மாதிரி நாங்க எடுத்துக்குவோம், அது டிசைன் பண்ணி நாங்க போடுவோம்.
ம் ம் ம்
ஸோ இந்த ஷேப் வந்து சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்மைலிங்க்கு வந்து எனக்கு ஷேப் வச்சு கொடுங்க, அது மாதிரி நிறைய அவங்களோட இது கேட்பாங்க.
ம் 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 ம்
ஸோ நீங்க அவங்களோட இது செட் பண்ணி நீங்களே முடிவு பண்ணுவீங்களா, இல்லை பேஷண்ட்ஸ் என்ன சொல்றாங்க அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்க மாத்தி தருவோம் அந்த மாதிரி பண்ணி தருவீங்களா?
இல்லை, பேஷண்ட் சொல்கிறத எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கெல்லாம் நம்ம கொண்டு வர முடியும்.
ஓகே.
சி இப்போ ஒரு அனாட்டமிக் பொசிஷன் ஒரு ஒரு பல்லில் இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து எக்ஸ்ட்ரீமாக ரொம்ப சேஞ்ச் பண்ணோம்னாலும் கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும்.
ம்.
ஸோ நம்ம பேஷண்ட்டுக்கு வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நம்ம வந்து எஜுகேட் பண்ணுவோம்.
Okay
இதெல்லாம் வந்து அனாட்டமிக்கல் லேண்ட்மார்க் இப்படி தான் இருக்கணும், நான் உங்களுக்கு காமிக்கிறேன், உங்களுக்கு அதில் என்ன சேஞ்சஸ் வேணுமோ we can smile டிசைனிங்கில் என்ன வேணாலும் பண்ணலாம். It is an art. ஒரு ஆர்டிஸ்ட் எப்படி ஒரு ஆர்ட்டை கிரியேட் பண்ணுறாங்களோ we can create smiles. So அதுக்கேற்ற மாதிரி we can modify. But ரொம்ப அப்நார்மலாக போகிறப்ப we can educate patient that ma'am இது இது அதுக்கு மேலே போச்சுன்னா கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும், ஸோ நீங்கள் கொஞ்சம் க்ரைட்டீரியாவுக்கு வாங்க மேம் அப்படின்னு சொன்னால் they will understand.
okay
So அதுக்கு தான் நாங்கள் வந்து பிஃபோர் ஆஃப்டர் ரெண்டுமே காமிக்கிறோம். அதிலே இவங்களுக்கு எப்படி இருக்குது, எப்படி மாற போகுது, அதில் அவங்களுக்கு வந்து இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் அந்த சேஞ்சஸ்ல இன்னும் கொஞ்சம் வேணா we can அது அந்த சாஃப்ட்வேர்ல நம்மளால எல்லாமே மாற்ற முடியும். ஒன்ஸ் அதுக்கப்புறம் எல்லாமே அப்ரூவல் கேட்டு அவங்க ஓகே பண்ணதுக்கப்புறம் தான் will go for production.
okay sir. So இதுல எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, இது வந்து ரெகுலரா யூஸ் பண்றதா, இதுல ஏதாச்சும் சேஞ்சஸ் இந்த மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணலாம், சில டைம் வீக்ல வீக்லி யூஸ் பண்ற மாதிரி, அது மாதிரி லிமிட்டடா ஏதாவது யூஸ் பண்ற மாதிரி இருக்கா?
ம் ம் ஆமாம், இது வந்து நம்ம போட்ட முன்னாடி உள்ள பிரேசஸ்லாம் வந்து twenty one days to thirty days எங்களை பார்த்துட்டே இருக்கணும்.
Okay
டுவெண்ட்டி ஒன் டேஸ் தான் time as per books. So thirty days once எங்களை ஒன் மந்த் ஒன்ஸ் எங்களை பார்க்கணும், நாங்கள் மாற்றுவோம். இதில் வந்து எப்படின்னா ஃபோர்டீன் டேஸ் ஒன்ஸ், ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா மாற்றணும். மாற்றினா தான் அந்த சேஞ்ச் கிடைக்கும். ஏன் அந்த ரெண்டு வாரம்ன்றப்ப அப்போல்லாம் அங்கே தான் வந்து ஒரு டூத் மூவ்மெண்ட் நடக்கும், போன் ஃபார்மேஷன் நடக்கும், அப்போ ஒரு டிஷ்யூ ஃபார்மேஷன் நடக்கும். இது ஒரு சைக்கிள் மாதிரி. இப்போ இன்னும் இன்னும் அதாவது இன்னும் குறைக்கிற மாதிரி செவன் டேஸ் இன்னும். ஸோ நம்ம சி பேஷண்ட்டோட கம்ஃபர்ட் லெவல் கூட்டுறதுக்கும் அவங்களோட ட்ரீட்மெண்ட் டைமை குறைக்கிறதுக்கும், அப்ராட்லேருந்து வராங்க, எங்களுக்கு இவ்வளோ நாள் தான் இருக்குது, எனக்கு இத்தனை நாளில் எங்களுக்கு எனக்கு நீங்கள் கேட்குற அந்த டேஸ் கேட்குறவங்க வந்து மேக்ஸிமம் மேரேஜ் கோயிங் பீப்புள் தான்.
okay
எனக்கு இத்தனை நாளில் மேரேஜ், எனக்கு இதுக்குள்ளே முடிங்க. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு இந்த கம்ஃபர்ட் லெவல் is இனி இனி போக போக இன்னும் அட்வான்ஸ் போய்கிட்டே தான் இருக்கும். செவன் டேஸ் இன்னும் மேபி த்ரீ ஃபோர் டேஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. It happens, might be it happen, maybe happen.
okay. அப்ப நீங்க சொன்னீங்க, சில டைம் நம்ம டாக்டர்கிட்ட கண்ணுக்கு வந்து லென்ஸ் போடுறப்போனா மந்த்லி யூசஸ் அப்படின்னு சொல்லி சொல்லி லென்ஸ் கொடுத்துருவாங்க.
ம்
ஆனா நம்ம அதுக்கு வந்து நெக்ஸ்ட் மந்த் போனா அதுக்கு ஒரு பே பண்ணணுமே அப்படின்னு சில பேர் லென்ஸே வேணாம், எனக்கு கண்ணு தெரியாம கூட நல்லா சுத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மாதிரி இந்த ப்ரைஸ் வாங்கும்போது நீங்க இப்ப டூ வீக்ஸ் ஒரு இது கொடுத்துட்டு அடுத்த டூ வீக்ஸ் வரும்போது அதுக்கு தனியா ப்ரைஸஸ் வாங்குவீங்க.
இல்லை, இது எப்படி அப்படின்னா வந்து ஒரு செட் இத்தனை, அதாவது நம்ம நான் சொன்ன பார்த்தீங்கன்னா பிஃபோர் ஆஃப்டர் காமிக்கும் போதே அந்த ஆஃப்டர் காமிக்கும் போது எத்தனை ட்ரேஸ் போட்டால் இந்த மாறுதல் வருதுன்றது நமக்கு சாஃப்ட்வேர் சொல்லிடும்.
ஓகே ஓகே
அதாவது இது வந்து பன்னெண்டு வாரமா, பதினாலு வாரமா, பதினாறு வாரமா, இருபது வாரமா, அதாவது இந்த மந்த்ஸ் கணக்கு வந்து ஃபோர் மந்த்ஸா, சிக்ஸ் மந்த்ஸா, டூ வீக்ஸ் மந்த்ஸ்னா ஒரு மந்த்துக்கு ஃபோர் ஃபோர் வீக்ஸ். ஸோ இந்த வீக்ஸ் எல்லாம் காமிச்சிடும். நம்ம பேஷண்ட்டை சொல்லிடுவோம் ஆறு மாதம், ஏழு மாதம், எட்டு மாதம். அந்த நம்பர் ஆஃப் ட்ரேஸ் கணக்கு தான். இருபத்தி நாலு ட்ரே, மேலே இருபத்தி நாலு, கீழே இருபத்தி நாலு ட்ரே. அந்த ட்ரேஸ் கணக்குப்படி அமௌண்ட் என்னன்றது நாங்கள் முன்னாடியே ஃபைனலைஸ் பண்ணி சொல்லிடுவோம். அது எல்லாமே ஆஃப்டர் டிஜிட்டல் இம்ப்ரெஷன் எடுத்ததுக்கப்புறம் பேஷண்ட்டை பிஃபோர் ஆஃப்டர் காமிச்சதுக்கு அப்புறம் தான் we will tell எத்தனை ட்ரேஸ். இது மொத்தமாகவே will give hand over the patient. நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃபாலோ அப் மட்டும் டூ வீக்ஸ் ஒன்ஸ், அந்த fourteenth day fifteenth day morning will call ring them, ma'am அடுத்த ட்ரே சேஞ்ச் பண்ணிட்டீங்களா, இன்னைக்கு ட்ரே சேஞ்ச் பண்ணுமே அப்படின்னு. அவங்க சொல்லுவாங்க, இல்லை சார் நான் ரெண்டு நாள் ஊரில் இல்லை, நான் ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு, நான் போடலை அப்படின்னா extended for two more days. எனக்கு தேவை அந்த ஃபோர்டீன் டேஸ் உங்க வாய்க்குள்ள இருக்கணும். ஃபிஃப்டீன்த் டே எங்கள் இதுல இருந்து கால் பண்ணி அடுத்த ட்ரே சேஞ்ச் பண்ணணும் பண்ணிடுங்க. நான் போடலை அப்படின்னா சரி மேம் இன்னொரு டூ டேஸ் கழித்து திருப்பி நாங்கள் ரிங் பண்ணுவோம், மேம் டூ டேஸ் ஆச்சு நீங்கள் அடுத்து மாற்றிட்டீங்களா. பட் ஆனால் ஹேண்ட் ஓவர் பண்ணுறதும் மொத்தமாக ஹேண்ட் ஓவர் பண்ணி அந்த ஒரு காஸ்ட்டை அவங்க முடிச்சுட்டு போயிடுவாங்க.
சார், நான் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டு எனக்கு தெரியாதது வந்து நிறைய உங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ரொம்ப நன்றி ரெண்டு பேருக்கும். ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்க. Thank you sir.